இட்லிக்கு மாவு அரைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு ஆர்ட்டு தாங்க. நிறைய பேர் எவ்வளோ வருஷம் மாவு அரைச்சிட்டே இருந்தாலும் சில சமயங்களில் இட்லி சாஃப்டாக வராது, தோசை வந்து ரோஸ்ட்டாக வராது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன அப்படின்னா, நம்ம போடக்கூடிய அரிசியோட குவாலிட்டி மேட்ரு, அதே மாதிரி உளுந்து எவ்வளோ அளவு நம்ம போடுறோம், அப்போ என்ன நம்மளுக்கு டெம்பரேச்சர் இருக்குது, நல்லா நம்ம கரைச்சி வைக்கிறோமா, அரிசியையும் உளுந்தையும் வந்து கரெக்டான நேரம் நம்ம ஊற வைக்கிறோமா, அதே மாதிரி கரெக்டாக புளிக்க வைக்கிறோமா, கரெக்டாக இவ்வளோ நாள் தான் இந்த அரிசி தாங்கணும் அந்த டைம்குள்ளே நம்ம ஊற்றி எடுத்து வைக்கிறோமா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப மேட்ரு. ஸோ இதுதான் முக்கியமான காரணம். இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு நல்லா வந்துடும். அஞ்சு மடங்கு இட்லி அரிசி, ஒரு மடங்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அவல் ஒரு கை, இதெல்லாம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்துட்டு நல்லா கையை கொண்டு கரைச்சிட்டு கரெக்டாக அந்த குண்டால பாதி மட்டும் இருக்கிற அளவு புளிக்க வைங்க. அடுத்த நாள் மார்னிங் நல்லா புளிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கரைச்சிட்டு ஊற்றி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு